வணக்கம், தீவு மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பாம்பன் கடற்கரை துறைமுகத்துக்கு ரெண்டு வித்தியாசமான மீன்கள் வந்துச்சு. அதாவது கடற்கரை துறைமுகத்திலே ஆயிரக்கணக்கான மீன்கள் வந்து எப்போவுமே கடற்கரை துறைமுகத்துக்கு வர்றது இயல்பு. ஆனால் ஒரு வித்தியாசமான மீன்கள் வந்தால் அந்த கடற்கரை துறைமுகத்தில் அந்த மீனை வந்து எல்லாருமே என்ன செய்வாங்கன்னா பார்த்து சுற்றி வந்து பார்ப்பாங்க. ஏன்னா இந்த மீன் எப்படி வந்துச்சு, இந்த மீன் உங்களுக்கு எப்படி வந்துச்சு, இந்த இந்த எந்த கடை நீங்கள் கடலுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ பேருமே வந்து வித்தியாசமாக அந்த இடத்துல சூழ்ந்து நின்று பார்க்கக்கூடிய ஒரு சூழல் தான் வரும். அப்படி ஒரு இரண்டு மீன் வந்ததை இந்த வீடியோவில் உங்களுக்கு முழுசும் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம்.
யார் பார்த்தாலும் இருக்கு. உங்களை கட்டிருக்கோம்ல. நீங்க பார்த்தா பாப்பா பாருங்க மாப்பிள்ள, எங்களை பார்ப்போம். உள்ள விட்டு தடப்பா நிற்கும். போட்டு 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 போங்க போங்க. வண்டிட்டு.
மாறி ஓடுது. இதுதான் கேரளா மீன்.
இதுதான் குதிப்பு வாவலுக்கு அடுத்த டேஸ்ட்டு. இந்த மீன் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீன் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மீன் வாவல் மீன் சாப்பிடுவோம் பாருங்க, அதுக்கு அடுத்ததான டேஸ்ட் வந்து இந்த மீன் தான். எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆ கீரிமீஞ்சலை சைஸை பாருங்கள். நம்ம கடற்கரையில் வடக்கு வள்ளங்களில் காட்டுவோம் பாருங்க, அது வந்து ஒரு விரல் திட்டு தான் இருக்கும். ஆனால் இதை பாருங்கள் எத்த தண்டி வருங்க, ஒரு கை நீளத்துக்கு இருக்கு பாருங்க இந்த கீரிமீஞ்சாலை. அப்படியே நெய்யாத்த மிதக்கும் இந்த கீரிமீஞ்சாலையில். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மீன் வந்து மனிதர்கள் கடலுக்குள் கடலினுடைய ஆழத்துக்குள்ளே போக முடியாத ஆழத்துக்குள்ளேயும் வாழக்கூடிய மீன் தான் இந்த மீன். இந்த மீனை வந்து கடல் ஆராய்ச்சியாளர்கள் இந்த மீனுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா சன்ஃபிஷ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சூரிய மீன். அது இந்த மீன் வந்து சூரிய வடிவில் இருக்கிறதுனாலயா அந்த மீனுக்கு சூரியன் மீன் அப்படின்னு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. இந்த மீன் வந்து சூரிய ஒளி பட்ட உடனே அது என்ன செய்யணும், அப்படியே பஸ்பமாக உருகிரும். இப்போ பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள் மீனை, அந்த சூரிய மாதிரியே வட்டமாக இருக்கா? இது அப்படியே சூரிய ஒளி பட பட என்ன செய்யணும், அதுலேருந்து அப்படியே நெய்யாக உருகி இந்த மீனில் வந்து எந்த விதமான சதையுமே இருக்காது. சதையே இல்லாத அளவுக்கு அது அப்படியே உருகி ஓடா உருகி போயிடும். அதனால தான் இந்த மீனை வந்து சூரிய மீன், சன்ஃபிஷ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
மூன்றாவதாக நம்ம கடற்கரைக்கு வந்த வித்தியாசமான மீன் என்ன மீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாறை மீன். பாறை மீனில் இந்த பார்த்தீங்கன்னா இதில் மஞ்சப்பாறை இருக்குது, வட்டப்பாறை இருக்குது, சேமியா பாறை இருக்குது, தேங்காய் பாறை இருக்குது. ஆனால் ஒரு வித்தியாசமான பாறை ஒன்று வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இந்தா நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க, இதுதான் அந்த வித்தியாசமான பாறை. இதிலே எல்லா வகையான பாறை மீனுமே இதில் அடுக்கி வச்சுருக்காங்க. ஏன்னா வியாபாரிக்கு வந்து பாறை மீன் அப்படின்னு சொல்லி சொல்லி தான் ஒரு விலையை வச்சு அவங்க கேட்பாங்க. இதில் வந்து ஒவ்வொரு பாறையுமே தனியாக பிரித்து எடுத்துருவாங்க, எடுத்து விலைக்கு கொடுப்பாங்க. இது வந்து சேமியா பாறை. இதே மாதிரியே ஒவ்வொரு பாறையுமே இருக்குது. இந்த இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், இது வந்து முட்டை பாறை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த தேங்காய் பாறை, இது மஞ்ச இது மஞ்சப்பாறை இதுக்கு பேர். அடுத்ததாக வந்து நான் இந்த காட்டுற பாருங்க, அதில் வித்தியாசமான பாறையை இந்த பாருங்கள். இந்த பாறையை நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு பாருங்கள். இதைத்தான் மயில் பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. மயில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே புள்ளி புள்ளியாக இருக்குது. அதனால தான் வந்து இதை வந்து மயில் பாறை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாறையை வந்து நம்ம அதிகமாக நம்ம கடற்கரையில் நம்ம பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான பாறை. இந்த பாறையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அந்த மயில் பாறையை இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஒரு வித்தியாசமாக எல்லாருமே வந்து சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நீங்களும் இந்த மயில் பாறையை பார்த்துருக்கேன், சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஒரு லைக்கை போட்டு விட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறங்க. நம்ம தீவு மீனவன் சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் நம்ம தீவு மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மயில் பாறை
அண்ணே அண்ணே புடி புடி, இது கெட்டு போயிரு இல்லைண்ணா. அண்ணே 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 லேசா லேசா மட்டும் இறங்குங்க. வரட்டு வரட்டு அண்ணே, வரட்டும், அண்ணனை கூப்பிடுங்க. ஏங்க இவரை அந்த அவரை எடுத்து போடுங்க. அவரை அவரை அண்ணே நாளு அண்ணே விலைவாசி அவர் தான் கூட உட்காரு.
ரெண்டு முப்பது எப்படி விலை சொன்னார் பார்த்தீங்களா? காதில் இப்படி தான் ஒவ்வொரு வியாபாரியும் சொல்லுவாங்க. அடுத்து என்ன மீன்? தரபாரா எடுத்த
சரி போடு,
ஏ கையில் தூக்கிட்டு போனால் தான் நல்லா இருக்கேன்.
மீன் கொத்தி மீன் கழுவி.
இரநூத்தி நாற்பது ரூபா கொடுங்க. கேட்டு போகுது.
இருக்கு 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 வாங்கணுங்கடா.
எங்க மச்சான் பிரவீன் பிடிச்சதுன்னு சொல்லு. ஏ காட்டுது, எங்க மச்சான் பிரவீன் பிடிச்சது.
ஆ ஆ.
சும்மா ஏன் யாருக்குடா ராஜா போட வேண்டியது? யார்கிட்ட பேசுமா? வீடியோ எடுக்காப்புல பார்த்து போன, வீடியோ எடுக்காப்புல பார்த்து போடு. அதான் சரி, இப்போ அந்த செதறது தான் வீடியோவே.
அதான்
எனக்கே கறிமீன் எடுக்கிறால, எனக்கே நான் கறிமீன் எடுக்கலையே. Ready Jude, ready ready Jude, ready Jude, ready Jude. அவர் மண்டையை தான் முடிக்க முடியும்.
எடிட் பண்றது.
அதெல்லாம் ஒண்ணுமே இருக்காது, நீங்க எதெல்லாம் பேசலாம்.
அது போட்டு தானே வீடு.
ஆமா, அதுக்கெல்லாம் பாட்டை போட்டு விட்டுருவாப்புல. கடலுக்குள்ள நீ தாசே விரல் பட்டா உங்காசை வலைய விரிச்சு வீசுது, மாட்டுனது மாட்டுது, எதுவும் கிடைக்கலைனா. ம் மக்கு எத்தனை கூடையா? கூட ஒரு பத்து கூட வரும், ஏழு எட்டு கூட வரும்.